அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த வைகாசி மாதத்தினுடைய கடைசி 15 நாட்களில் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வந்து நிகழப்போகிறது, அந்த ஒரு மாற்றங்களானது அவர்களுக்கு பிடித்த மாதிரி வந்து இருக்க போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கஷ்டங்களை வந்து ஏற்படுத்த போகின்றதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு கால பைரவரை பிடிக்கும் அப்படிங்கும் பொழுது கால பைரவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ரிஷப ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய வைகாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களினுடைய பயிற்சி மற்றும் சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்றிருக்கிறது. இதனுடைய காரணமாக வந்து பார்த்திங்கன்னா சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டமாகவும், சில ராசிக்காரர்களுக்கு யோகங்களாகவும், இன்னும் ஒரு சில சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி பல அவசியமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு, அவர்களுடைய ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய வைகாசி மாதத்தில் அங்கு ஏற்கனவே சஞ்சரிக்கக்கூடிய குருவுடன் வந்து இணைந்து குரு ஆதித்ய யோகத்தை வந்து உருவாக்கியிருக்கிறாரு. அதே போல் ரிஷப ராசி அதிபதியான சுக்கிரனும் ரிஷபத்தில் வந்து பயிற்சியாகி ஆட்சியை பெற்று அதிபதியாக வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்க வந்து உள்ளார். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய நடுவில் வந்து பார்த்திங்கன்னா புதனும் பயிற்சியாக வந்து 9வது புதன் ஆதித்ய யோகத்தை வந்து உருவாக்குகிறார். இதனால் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி பலன்கள் வந்து அமைஞ்சிருக்கின்றதை இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் 6ஆம் வீடான எதிரி நோய் ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சாரம் செய்ய உள்ளார். அதனால் இதனுடைய காரணமாக உங்களுடைய வேலையில் கூடுதல் கவனத்துடன் வந்து நீங்கள் செயல்பட வேண்டும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் குறைவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் வந்து இருக்கும். அதே போல் எந்த விஷயத்திலும் லாபங்கள் பெற அதிக உழைப்புகள் உங்களுக்கு தேவைப்படும். சந்தையினுடைய உடல்நிலை கவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேவை. படிப்பு போட்டியை தொடர்பான விஷயத்தில் வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் உங்களுக்கு உண்டு. அதே போல் பயணங்கள் செல்ல வாய்ப்புகளும் உள்ளன.
கண் மற்றும் மன அழுத்தங்கள் தொடர்பான விஷயத்தில் கவனங்கள் உங்களுக்கு தேவை. சூரிய பகவான் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருப்பதனால உங்களுடைய உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகாது. அதே போல் அப்பாவுக்கு மருத்துவமனை செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் செவ்வாய் 6ஆம் இடத்தில் வந்து இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு மந்தமாக இருக்கும். அதேபோல் 12ஆம் தேதிக்கு பிறகு நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் சிறப்படையும். அதேபோல் புதன் 5ஆம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. உங்களுடைய வியாபாரங்களும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்படையும். அதே போல் இந்த 20ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாய்மாமனுடன் சச்சரவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுடைய ராசிநாதன் குரு உங்களுடைய ராசியினுடைய 10ஆம் இடத்தில் வந்து இருப்பதனால எல்லா காரியங்களுமே உங்களுக்கு சிறப்படையும். சொந்த தொழிலும் சிறப்படையும். சுக்கிரன் 4ஆம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. புதிதாக வாகனத்தையும் நீங்கள் வாங்கலாம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சனி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம ராசியில் வந்து இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு சோம்பேறித்தனங்கள், உடல் அசதிகள் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். கடுமையாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நீங்கள் உழைக்க வேண்டியும் இருக்கும். ராகு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் வந்து இருப்பதனால அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு ஏற்படும். கேது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வீடு மாற்றக்கூடிய நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். இந்த காலகட்டங்களில் வரவை போலவே செலவுகளும் இருக்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் எதிர்பாராத பொருள் இழப்பும் உங்களுக்கு இருக்கும். எனவே கவனமாக இருப்பது நல்லது. திடீர் கவலைகள் உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கும். எதிர்ப்புகளை சமாளிக்கும் போது கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான செலவுகளும் கூடும். அதே போல கூட்டு தொழில் செய்பவர்கள் முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். வியாபாரங்கள் தொடர்பான முயற்சிகள் வீண் முயற்சியாக இருந்தாலுமே பின்னாளில் அதற்கான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வேலை சுமைகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இருக்கும். எப்படியுமே செய்து முடித்து நல்ல ஒரு பெயரை வந்து இப்பொழுது நீங்கள் வாங்கிக் கொள்வீர்கள். அதே போல் குடும்பத்திலுமே நல்ல ஒரு காரியங்கள் வந்து நடக்கும். நிம்மதியும் உங்களுக்கு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலைகள் உங்களுக்கு இப்பொழுது நீங்கலாம். குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் மகிழ்ச்சியாக வந்து இருப்பார்கள். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் உதவியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். கவனங்கள் தேவை. முயற்சிகள் உங்களுக்கு தாமதப்படும். கலைத்துறையினருக்கு நல்ல ஒரு லாபங்கள் வந்து கிடைக்கும். அலைச்சலும் இருக்கும். ஆனால் கடந்த காலத்தை விட கூடுதல் வருவாயை நீங்கள் பெறலாம். புதிய ஒப்பந்தங்கள் தொடங்குவதற்கு முன்பாக ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் ஆலோசனை நீங்கள் செய்து கொள்ளவும். அரசியலில் உள்ளவர்களுக்கு நற்பெயர்கள் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகள் இப்பொழுது உருவாகும். எதிர்பார்த்த பதவிகளும் வந்து சேரும். நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் உயர்த்தப்படுவீர். அதே போல மாணவர்களுக்குமே வழக்கத்தை விட இப்பொழுது கூடுதல் நேரங்களை வந்து ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லது. விளையாட்டுகளிலுமே உங்களுக்கு கவனங்கள் தேவை.
உங்களுடைய முயற்சிகளினுடைய பெயரில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நடைபெறும். குழந்தை பாக்கியங்கள் வந்து கிடைக்கும். அதேபோல் வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்படும். புதிய வீடு, மனை ஆகியவற்றை வாங்கும் பொழுது கொஞ்சம் உங்களுக்கு கவனங்கள் தேவை. ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து வாங்குவது நல்லது. அதே போல் மதிப்பு மரியாதைகள் கூடி செல்வாக்கும் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பத்தாரை வந்து புரிந்து கொண்டு அனுசரணையாகவே வந்து நடந்து கொள்வர். தடைகளை நீங்கள் முறியடித்து காரிய வெற்றியும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தங்களும் வந்து பார்த்திங்கன்னா பெருகும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கான முயற்சிகள் இனிதே நடக்கும். நல்ல வரனாகவும் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியங்களும் ஏற்படும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் அனுகூலங்களும் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ராசிநாதன் வந்து பார்த்திங்கன்னா குரு பஞ்சமாதிபதியினுடைய செவ்வாய் ஆகியோர் அனுகூலமான பலன்களை அள்ளித்தர வந்து காத்திருக்கிறார்கள். வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தமான காரியங்களில் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். காரிய தடை தாமதங்களும் வந்து ஏற்படும். எதிர்பார்த்தபடி எதுவுமே உங்களுக்கு நடக்காமல் இழுபறியாகவே வந்து இருக்கும். மனம் மகிழும்படியாக எல்லாமே வந்து நடந்து முடியும். தொழில் வியாபாரங்களானது நன்றாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகங்களும் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சுணக்க நிலைகளும் மாறும். அதே போல பணவரவுகள் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகங்கள் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். உங்களுடைய நற்பெயர்கள் கிடைப்பதில் எந்த ஒரு இடையூறுகளும் வந்து இருக்காது. அதே போல கொடுக்கல் வாங்கலில் கவனங்கள் தேவை. அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கானது உயரும். அதேபோல் தொகுதி மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியம். கலைத்துறையினர் புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அவருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியும் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பேச்சினுடைய இனிவினால காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கைகூடும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிலுமே கூடுதல் கவனத்துடன் வந்து செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரங்களானது உங்களுக்கு திருப்தியாக வந்து நடக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படும். வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக வந்து பார்த்திங்கன்னா அலைய வேண்டியும் இருக்கலாம். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்படும். குடும்பத்தில் சகஜ நிலைகளே காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் வந்து சேரும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளிகள் இப்பொழுது குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய நிலைகளும் உருவாகும். மற்றவர்களுடைய ஆலோசனையை வந்து கேட்டு உங்களை நாடி வருவார்கள். அதேபோல் உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதே போல் அனுகூலமான பலன்கள் தரும். பணவரவுகளும் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான ஒரு பலன்கள் வந்து கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்களினுடைய அறிமுகங்களானது இப்பொழுது ஏற்படும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகளும் உங்களுக்கு குறையும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளினுடைய ஆதரவுகள் கிடைக்க பெறுவார்கள். அதேபோல் பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வேண்டியும் வரும். மேலுமே பொது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கும் அளவுக்கு பிரபலமாவீர்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அதே போல் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான பாதைகள் வழிவகுக்கக்கூடிய காலகட்டங்கள் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வுகள் இப்பொழுது கிடைக்கும். மேலும் பரிகாரமாக சூரியனுக்கு தீபங்களை ஏற்றி வணங்கி வர கஷ்டங்கள் நீங்கும், ஆரோக்கியங்களும் உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.